Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேன்வாஸ் வச்சு நம்ம எப்படி நெக் ஃபினிஷிங் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுடிதாருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் ஒர்க் மாதிரி கேன்வாஸ் வச்சு நம்ம ப்ளவுஸ்க்கெலாம் வந்து அந்த மாதிரி பண்ணுவோம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா நெக்கு ஃபினிஷிங் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்காக வந்து கேன்வாஸ் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த கேன்வாஸை நம்ம இப்படி வந்து யூஸ் பண்ணி நெக் ஃபினிஷிங் வந்து ரொம்பவே அழகாக கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் இருக்கக்கூடிய நெக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ட்ரேஸ் பண்ணிட்டேன். அதாவது ப்ளவுஸோட ஹைட் இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து 9 இன்ச்சஸ் வந்து இறக்கம் வச்சுருக்கேன். அகலம் வந்து பார்த்தோன்னா ஒரு 3 இன்ச்சஸ் வந்து பார்த்தோன்னா வச்சுருக்கேன். அதுக்கு வந்து கரெக்டாக நெக் ரவுண்ட் ஷேப் கொடுத்துட்டு இதை வந்து பார்த்தோன்னா நான் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைடில் வந்து பார்த்தோன்னா ஒரு 1 இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க கேன்வாஸை. ஏன்னா இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு ஃபினிஷிங்காக கொடுக்க போகிறோம். நீங்கள் பேட்ச் ஒர்க் கொடுக்குறதா இருந்தால் மட்டும்தான் அந்த கேன்வாஸ் வந்து நமக்கு உள்பக்கமாக இருந்து நம்ம தைச்சி திருப்பும் போது வெளிப்பக்கமாக வரணும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா துணியில் வந்து வச்சு நம்ம வந்து உள் பக்கமாக திருப்ப போகிறோம். மேல் பக்கமாக வச்சு நம்ம உள் பக்கமாக திருப்ப போகிறோம். ஏன்னா நமக்கு வந்து நெக்கு வந்து ஃபினிஷிங்காக இந்த ட்ரிக்கை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த கேன்வாஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மேலே ஸ்டிக் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அது சென்டர் பாயிண்ட்டை வந்து கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக அதை அப்படியே வந்து லைட்டாக ஹீட் பண்ணும்போது அப்படியே ஸ்டிக் ஆகிடும். கரெக்டாக அந்த நெக்கு ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பண்ணிக்கிறேன். ஸ்டிக் பண்ணிவிட்டு லைட்டாக இப்படி ஹீட் பண்ணி எடுங்க. இங்கே பாருங்கள், எனக்கு நெக்கு வந்து லைட்டாக நகருது. அந்த மாதிரி நகரக்கூடாது. அதுக்கு தான் வந்து மேலே ஒரு நம்ம சின்ன ஸ்ட்ரிப் மாதிரி நம்ம கட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது எந்த இடத்துல இருந்தாலும் நகராது. சென்டரில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு அப்படியே இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம வந்து கரெக்டாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வச்சு இந்த மாதிரி ஹீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லாவே நமக்கு வந்து ஸ்டிக் ஆகிடும். இந்த கேன்வாஸை பற்றி நம்ம நிறையவே பார்த்துருக்கோம். ஒன் சைடு வந்து பார்த்தோன்னா வேக்ஸில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க, ஒன் சைடு வந்து நார்மலாக இருக்கும். அந்த மெழுகில் ஃபினிஷ் பண்ணியிருக்கிற இடம் தான் வந்து நம்ம கிளாத்தில் வச்சு அயன் பண்ணுறோம். அதனால் நல்லா நமக்கு ஸ்ட்ரிக்டாக வந்து பார்த்தோன்னா ஒட்டிக்குது. இது வந்து அப்படியே நல்லா ஹீட் பண்ணி அயன் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்தோன்னா பேக் நெக் வந்து ரெடி ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா பேக் நெக்கு அது மாதிரி சும்மா நார்மல் நெக் ஃபினிஷிங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. மேபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னா டைமும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். சும்மா நார்மலாக லைனிங்கை வந்து நெக் லைன் அடித்து திருப்பி விட்டுட்டு நாச்சஸ் வந்து கொடுத்துட்டு 2 ஸ்டிச்சஸ் வந்து போட்டுறாங்க. பட் அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டி பாட்டிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கேன்வாஸ் வந்து ப்ளேஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே அழகாக நீட் ஃபினிஷிங் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி லைனிங்கில் வச்சு கேன்வாஸ் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி அயன் பண்ணிக்கணும். அப்போ நமக்கு வந்து என்னாகும்னு கேட்டிங்கன்னா அந்த பெல்ட்டு தான் நம்ம பட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக செஸ்ட்டில் உட்காந்தோன்னா அந்த பெல்ட் வந்து தனியாக நமக்கு வந்து கீழே பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்காக வந்து பார்த்திங்கன்னா உட்காரும். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டெக்னிக்ஸ் தான். ஒரு ப்ளவுஸை வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக எப்படி வந்து ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன டெக்னிக்ஸ் தான் எல்லாமே. ஓகேவா? ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டி பாட் எல்லாமே அயன் பண்ணி நான் எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து நெக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு காமிச்சிடுறேன் பாருங்கள். இப்போ நம்ம எப்பவும் போல் ப்ளவுஸ் மெயின் பார்ட் வந்து நல்ல பக்கம் வச்சுருக்கோம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த லைனிங் வந்து வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம கேன்வாஸ் வந்து ஸ்டிக் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ரெண்டு பார்ட்டும் நமக்கு மாறாமல் இருக்கிறதுக்காக ஒரு பின் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் பண்ணியிருக்கேன். கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. நல்ல பக்கம் எது கெட்ட பக்கம் எது அப்படிங்கிறத பார்த்துட்டு மெயின் பார்ட்டில் நீங்கள் வந்து பார்த்து கரெக்டாக லைனிங்கை வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் பார்ட்டை வந்து பார்த்திங்கன்னா வச்சுடுங்க. இப்போ நம்ம வந்து இதில் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். கரெக்டாக இப்போ நம்ம போடக்கூடிய அந்த ஸ்டிச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா கேன்வாஸ் மேலேயும் விழக்கூடாது, ரொம்ப தள்ளியும் விழக்கூடாது. கரெக்டாக அந்த எட்ஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தையல் வந்து விழுகணும். கரெக்டாக அந்த டேர்னிங்கெல்லாம் வரும்போது அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த எட்ஜஸ் எல்லாம் வரும்போது பொறுமையாக டேர்ன் பண்ணி தைங்க. கரெக்டாக அந்த கேன்வாஸோட எட்ஜில் நான் வந்து பார்த்திங்கன்னா தையல் போட்டுட்ருக்கேன். அந்த நெக் பார்ட்டு துணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரொம்பவும் தள்ளியும் போயிடக்கூடாது. கேன்வாஸில் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் தள்ளி வந்துடக்கூடாது. கரெக்டாக அந்த எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா போடணும். இப்போ போட்டு நம்ம எடுத்துடலாம். நான் நெக்கை வந்து டேர்ன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ நீட் ஃபினிஷிங்காக நமக்கு வந்து கிடச்சிருக்குன்னு. இது பாருங்கள். அப்படியே நம்ம டேர்ன் பண்ணி விட்டுட்டு இந்த கேன்வாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் கிளாத் வந்து கொஞ்சம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாகவே இருக்குது. ஸோ அதனால் நமக்கு அப்படியே தெரியுது. இந்த திருப்பிட்டு நீங்கள் அப்படியே நல்லா நெயில் வச்சு இப்படி அழகாக அப்படி ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அது அப்படியே அழகாக ஸ்டிக்காக வந்து அப்படியே உட்காந்துரும். ஸோ அதுக்கு மேலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு படிமான தையல், ஒரு அமுக்கு தையல் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, ஃபஸ்ட் அந்த எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிச்சஸ் வந்து நீங்கள் போட்டு எடுத்துடுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தையல் கொடுக்கறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாம். பட் இதுவே வந்து நமக்கு அவ்வளோ நீட் ஃபினிஷிங்காக நமக்கு கிடைக்கும். நீங்கள் தைக்க தைக்க இந்த நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம அழுத்தி ப்ரெஸ் பண்ணி விடும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ நெக்கு வந்து நீட்டாக ஃபினிஷிங் ஆகிடும். இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்காக நீங்கள் வந்து தைச்சு ஃபஸ்ட்லேருந்தே நம்ம தைச்சு பழகும் போது இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டைலரிங் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் போது இன்னும் வந்து உங்களுக்கு நீட்டாகவே வந்து perfect finishing கொடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. நம்ம வந்து ப்ரைஸ், அதாவது மக்கள் பொறுத்த வரைக்கும் எல்லோரும் காமனாக என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ப்ரைஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதோட குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. பட் ஆனால் நிறைய பேர்த்துக்கு தெரியறதே இல்லை. குவாலிட்டி நல்லா இல்லைன்னா தான் மெயினாக வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை பண்ணி விற்கிறாங்க. பட் அந்த ப்ரைஸ் ஹை பண்ணி விற்கிறாங்கனாலும் அந்த அளவுக்கு குவாலிட்டியும் இருக்கிறதில்ல. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து எனக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு. நான் நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸுக்கு வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸுக்கு நானே லைனிங் எடுத்து போட்டாலும் 270 தான் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் பண்ணுவேன். பட் ஆனால் நம்ம இப்போ நான் இருக்கிற தேவக்கோட்டை ஏரியாலே வந்து பார்த்திங்கன்னா லைனிங் வந்து நம்ம கஸ்டமராக நம்மளே வந்து நீங்கள் லைனிங் எடுத்து நீங்கள் ஒரு டைலர் ஷாப்பில் கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா 350 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. இது ஏன்னா இப்போ பாப்பா எனக்கு வயிற்றுல இருக்கும்போது, கன்சீவாக இருக்கும்போது நான் ஸ்டிச் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நான் வெளியே கொண்டு கொடுத்துருந்தேன். இத்தனைக்கும் நான் லைனிங் எடுத்து நான் கொடுத்துட்டேன். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த சார்ஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் வந்து எனக்கு ஒரு பர்ஃபெக்டான ஃபினிஷிங் வந்து எனக்கு கிடைக்கல. கப் சேஃபெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரியாக அது மாதிரி அது வந்து எனக்கு திருப்தி இல்லைன்னு வைங்களேன். அந்த ப்ரைஸ் கொடுக்க அளவுக்கு நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஸோ அதனால் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு ப்ரைஸ் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அதை சொல்லுவாங்கல்ல, கடமை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கஸ்டமர் வந்து உங்ககிட்ட ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நீட்டாக நீங்கள் வந்து perfect finishing கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு உண்டான ப்ரைஸை, அதோட ஃபினிஷிங் லுக்கு அண்ட் perfect ஃபிட்டிங்கை பார்த்துட்டு அவங்களே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன அமௌண்ட் அப்படிங்கிறத தருவாங்க. அப்போ நம்ம இன்றைக்கி நமக்கு கம்மியாக இருந்தாலும் ஆனால் நாளைக்கு நம்ம வந்து யோசிக்க முடியும், பரவாயில்ல இந்த சார்ஜ் வந்து அவங்களே ஃபிக்ஸ் பண்ணாங்க, நான் எதிர்பார்த்ததை விட சார்ஜ் வந்து அவங்க அதிகமாக தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க கஸ்டமரே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு இது தோணும். ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா நம்மளோட வேலையை வந்து சரியாக செய்யணும், அது மட்டும் தான் நான் சொல்ல வரேன். ஸோ அதனால் பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். இப்போ அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து பார்த்தோன்னா நான் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி சேம் மெத்தட் தான். நெக்கு வந்து பார்த்தோன்னா ஃபினிஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நமக்கு வந்து ரொம்ப நீட்டாக வந்து நெக் ஃபினிஷிங் கிடச்சிருக்கும். இப்போ இந்த கேன்வாஸ் நமக்கு வச்சுருக்கிறதுனால நல்லா வந்து ஸ்டிக்கியாக அந்த நெக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த கேன்வாஸ் இல்லாமல் நீங்கள் நார்மலாக வந்து லைனிங் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணாலும் அதுவும் நல்லா தான் பட் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃபினிஷிங் வந்து ஸ்டிச் பண்ணி போட்டால் தான் கண்டிப்பாக தெரியும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
உங்கள் அம்மா வீடியோ பண்ணுறாங்க. Thank you. Video சேனலில் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.